வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நானும் மறந்து போன விஷயங்கள் 1 2 3 4ன்னு பல விஷயங்கள் சொல்ல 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 என்னுடைய மனசுல அந்த காட்டாற்றுல காணாம போன பொருள்கள் எல்லாம் திருப்பி என் கண் முன்னால தெரியறதுனாலதான் உங்களோட நான் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறேன். இதுல கிணறு எல்லாம் சொல்ற பொழுது என்ன அறியாம ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அந்த நெல்லிக்கட்டையை போட்டிருப்பாங்க. மத்தியானம் 12 மணிக்கு போய் எட்டி பார்த்தா அந்த சூரிய வெளிச்சம் தெரியும் பொழுது அந்த நெல்லிக்கட்டை தெரியும். இதெல்லாம் ஒரு வேடிக்கை பாக்குற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சூரியன் அது உள்ள விழுது பாரு அப்படிங்கறதெல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் இப்ப தாண்டி கீரை மத்து, பருப்பு மத்து, இதெல்லாம் திடீர்னு ஞாபகம் வந்தது. மத்து அப்படின்னால வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி, அன்னைக்கு பாற்கடலை கடைவதற்கு ஒரு மத்து தேவைப்பட்டது. அப்ப வாசுகியை நாணாக்கி வடவரையை, வட மேருமலையை மத்தாக வைத்து கடைந்தார்கள் தேவர்களும் அசுரர்களும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மத்திலேயே 2-3 விதம் இருக்கு. மத்தால் கிருஷ்ணரை யசோதை அடித்தாள் அப்படி எல்லாம் நம்ம பாக்குறோம்ல. இதுல பருப்பு மத்துன்னு ஒண்ணு இருக்கு, தயிர் கடையிற மத்துன்னு ஒண்ணு இருக்கு. மத்து அப்படின்னாலே அங்கும் இங்குமாக திரிவது. அத பருப்பு மத்தெல்லாம் வந்து கயிறு போட மாட்டாங்க, அது மொட்டையா இருக்கும், மேல முழுக்குன்னு இருக்கும், அதே நல்ல நல்ல ஒரு உறுதியான ஒரு கட்டை தான் இருக்கும். இது எப்படின்னு கேட்டாக்கா இந்த மண் சட்டியில உள்ளுக்குள்ள பருக்கை கற்கள்லாம் வச்சு செஞ்சிருப்பாங்க. முழு முழுன்னு இருக்காது. கீரை கடையிற சட்டி வேணுமான்னு நம்ம கேட்பாங்க, நம்ம ஆமான்னு சொன்னோம்னா பருக்கை கற்கள்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் இல்ல, அதெல்லாம் வச்சு நெரடி இருக்கும். இப்ப அதுல வந்து வழுவழுன்னு இருக்காது, இப்ப தயிர் சட்டி மாதிரி இருக்காது. இதுல கீரையெல்லாம் வேக வச்சுட்டு இந்த மத்தால நல்லா மசிக்கிற பொழுது இந்த கீழே இருக்கிற கரகரப்புனால இந்த வெண்ணையா மசிஞ்சிடும். பருப்பையும் இதுல போட்டு கடைவாங்க, பருப்பு மத்துன்னே பேரு. ஆனா தயிர் கடையிற மத்து எப்படி தெரியுமா இருக்கும்? அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்படி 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 ஒரு சூரியன் மாதிரி இருக்கும். இப்ப கூட உடுப்பி போயிட்டு வந்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் கையிலேயே மத்து தான் வச்சிருக்கிறாரு. அங்க யார் போனாலும் நீங்க டூரிஸ்டா வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா, நான் முதல்ல மத்து வாங்கிட்டு போங்க உங்க வீட்டுக்கும்பாங்க. ஒரு குட்டி மத்தாவது நம்ம வாங்கிட்டு அங்க போனா உடுப்பி கிருஷ்ணனை பார்த்துட்டு மத்து வாங்காம வரக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த மத்து எப்படின்னாக்கா ஒரு ஒரு சைஸ்ல இருக்கும். சின்னதா ஒரு ஈயச்சொம்பு மாதிரி ஒரு பாத்திரத்துல மோர் கடையிறாங்கன்னு வச்சுக்க, சின்னதா இருக்கும். அதுக்கு அந்த மோரையே கொஞ்சம் தொட்டு உள்ளங்கையில தடவிப்பாங்க, அல்லது தண்ணியை தொட்டு அந்த மத்தை அப்படி போட்டு அப்படியே கடைஞ்சி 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 வெண்ணெய் எடுப்பாங்க. இதே பெரிய பாத்திரத்துல ஒரு நிறைய ஒரு 10-15 பேர் இருக்கிற வீட்டுல அப்படின்னு கேட்டாக்க அங்க வந்து ஒரு தண்டவாளம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல கயத்தை கட்டிட்டு இந்த மத்து குடத்தை என்ன அழகா பிரிசிஷன்னு சொல்றீங்களே இன்னைக்கு ஆங்கிலத்துல, அந்த பிரிசிஷனோட அங்க வச்சு அந்த மத்துக்கு மேல இந்த கயத்தை சுத்தி அப்படி கொண்டு வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படியே வந்து கடையற பொழுது அவங்களுக்கும் எக்ஸசைஸ், அதே நேரத்துல இந்த பெரிய மத்தா இருக்கிறதுனால சீக்கிரமா அப்படியே வெண்ணெய் திரண்டு வந்துரும். அப்பப்ப எட்டி பார்த்துப்பாங்க, கொஞ்சம் கை விட்டுட்டு போனாலும் வெண்ணெய் கரைஞ்சிரும் அப்படின்னுட்டு இந்த அழகா முருக வாங்கிம்பாங்களே, அது அழகா நீட்டி கையை நீட்டி அவங்க கடையற அழகு அவ்வளவு அழகா இருக்கும். இப்ப இதே மாதிரி இன்னும் கடையறதுன்னு ஒண்ணு இன்னொன்னு ஞாபகம் வருது. எங்கெல்லாம் நெருப்பு, அப்ப அந்த காலத்துல தீப்பொட்டியே கிடையாதே, எப்படி பத்த வச்சாங்க அப்படின்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? நான் நாலாவதுல படிச்சிருக்கேன், சிக்கி முக்கி கற்களை கொண்டு தேய் தேய் என்று தேய்த்து நெருப்பு வந்தது அப்படிதானே சொல்வீங்க. நெருப்பு எதுல இருக்கு? மரத்துக்குள்ள நெருப்பு இருக்கு. நீங்க சொல்றது பொய் அப்படின்னு நீங்க என்ன சொல்லாதீங்க. ஏன்னா அப்பர் பாடியிருக்கார், விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. விறகில் தீயினன், மரத்துக்குள்ள நெருப்பு இருக்கு அப்படின்னா நீங்க நம்ப மாட்டீங்க. எங்க நம்ப வைக்கலாம் தெரியுமா? பெரிய பெரிய யஜ்ஞம் எல்லாம் நடத்துறாங்களே, அவங்க என்ன தீப்பொட்டிய வச்சா அந்த யஜ்ஞ தீயை வளர்க்குறாங்க? இல்லையே. அரணிக்கட்டை என்று ஒன்று இருக்கும். இந்த அரணிக்கட்டைக்கு அது அதுல சின்ன குழி இருக்கும். அத நல்லா அப்படியே கடைவாங்க. கடைய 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 கடை அங்க வந்து லேசா புகை வரும்போது அந்த தென்னை நாரை வச்சாங்கன்னா குப் அப்படின்னு பத்திக்கும். அதுலேந்து பத்த வச்ச நெருப்பை தான் அந்த ஹோமத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. அது பேர் அரணிக்கட்டைன்னு பேரு. இதனால எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த நிகழ்ச்சி இல்ல. இப்படியும் மரத்துல நெருப்பு இருக்குன்னு சொன்னத நம்ம நாட்டுலதான். பிறகில் தீயினன் பாலில் படு நெய் போல். பாலை பாக்குறோம், இதுக்குள்ள நெய் இருக்குன்னு சொன்னா நம்புவோமா? இருக்கே. அந்த பாலை காய்ச்சி உர குத்தி தயிராக்கி அந்த தயிரை கடைந்தால் இல்லையா? மறைய நின்றுளான் மாமணி சோதியான். இப்படித்தான் இறைவன் எங்க இருக்கான்? ஒரு மரத்துக்குள்ள இருக்கிற நெருப்பாக, பாலுக்குள்ள இருக்கிற நெய்யாக இருக்கிறான். சரி, அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால். அவன் இறைவனோடு நம்மளை சேர்த்து கொண்டு அந்த உறவோடு உணர்வு கயிற்றினால், பக்தி அப்படிங்கிற ஒரு கயறால ஒரு மத்த கட்டி நீங்க கடைய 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 அவனை பத்தி நினைக்க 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 உன்னுடைய உள்ளத்திலேயே அந்த இறைவன் தோன்றுவான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு அழகான தேவாரம். விறகில் தீயினங்கிற வார்த்தைக்காக இந்த அரணிக்கட்டைய சொன்னேன். அடுத்து எல்லாருக்கும் மறந்து போன ஒரு விஷயம், குடம்.
இந்த குடத்தோட அமைப்பு நீங்க பார்த்திருக்கீங்களா? வாய் சிறுத்து இருக்கும், இப்படி வந்து அழகா அகன்று கீழே உட்கார வச்சா உட்காரும். ஆனா ரொம்ப நாளா பயன்படுத்தி இருந்தா எல்லா குடமும் கொஞ்சம் ஆடும். ஏன்னா பித்தளை குடம் எல்லாம் அப்படித்தான். அதற்கு பிறகுதான் அதே மாதிரி பிளாஸ்டிக்ல வர ஆரம்பிச்சது. அந்த பிளாஸ்டிக் குடம் அந்த குழாய் அடி சண்டைக்கெல்லாம் 2 அடியை கூட தாங்காது. அப்பெல்லாம் பெரிய பெரிய குடத்தை வச்சுக்கிட்டே சண்டை போடுவாங்களாம், இந்த தண்ணிக்காக சண்டை போட்ட பொழுது. அதே மாதிரி ஒரு சின்ன குடத்தை கழுத்துல தாம்பு கயிறை கட்டி கிணத்துல போட்டு அதை அப்படியே எடுப்பாங்க. ஆக மொத்தம் அந்த குடம்ங்கிறது வந்து ரொம்ப அழகானது. இன்னைக்கு நம்ம அந்த குடத்தை எங்க பயன்படுத்துறோம்? வீட்டுல இல்ல. ஆனா குடமுழுக்கு அந்த கோவில்ல உள்ள கும்பத்தின் மீது அபிஷேகத்துக்கு வேற ஏன் ஒரு குத்தடுக்கு அல்லது ஒரு சிந்தாமணி, ஒரு ஜோடு தலை, அதுல எல்லாம் தண்ணி போடுறது இல்ல? இது வந்து தெய்வீக அமைப்பு கொண்டது அப்படிங்கிறதுனால இது பேர் கலசம்னு பேரு. இந்த குடம்னு சொல்ல மாட்டாங்க, கலசம். இந்த கலசத்தில் உள்ள நீரானது கும்பாபிஷேகத்துக்கு எடுத்து செல்லப்படுறதுன்னா கடம் அப்படின்னு சொல்றாங்களே. இந்த குடத்துக்கு அவ்வளவு சிறப்பு. கல்யாணத்துக்கு வேற என்ன வாங்குறீங்களோ இல்லையோ, பொண்ணுக்கு முதல்ல குடம் குத்து விளக்கெல்லாம் வாங்க வேண்டாமாம்பாங்க. குடத்தை சொல்லிட்டு தான் குத்து விளக்கே சொல்லுவாங்க. பார்க்க போனா என்ன பண்ணணும்? முதல்ல விளக்கு வாங்கணும். இல்ல வீட்டுல கல்யாணமா அப்படின்னா ஆமாப்பா குடம் குத்து விளக்கெல்லாம் வாங்கணும் அப்படிம்பாங்க. அந்த முதல்ல வரதே குடம். ஏன்னா அந்த பானையை பிடித்தவள் தான் பாக்கியசாலியா இருக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் குடம் அப்படிங்கிற வார்த்தை. குடங்குடமா தேனை கொட்டி அபிஷேகம் செய்து, இப்ப கூட குடங்குடமா பாலை கொட்டி அபிஷேகம் பண்ணதுனாலதான் அந்த எம்எஸ் அம்மா குரல் அப்படி இருக்கு. பூர்வ ஜென்மத்துல அவங்க தேனால அபிஷேகம் பண்ணியிருக்கணும்பாங்க. அப்பவும் குடம் தான் சொல்லுவாங்க. அந்த குடத்துக்கு ஒரு தனி மகிமை. உங்க வீட்டுல குடம் எல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து அது அது என்னவோ ஒரு பொருள் நினைக்காதீங்க. அது ரொம்ப புனிதமான பொருள் அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சு தண்ணி நீங்க ரொப்பிக்கலாம். இல்ல அதை கண்ணாலையான்னு பார்த்தா புண்ணியம்னு நான் நினைக்கிறேன். அந்த காலத்துல குரத்திமார்கள்லாம் வருவாங்க இங்க பச்சை குத்துறதுக்கு. ஆனா அவங்க சொல்றது மா கூடை முறம் கட்டலையா அப்படிம்பாங்க. கூடை முறம் கட்டலையா அப்படின்னாக்கா அவங்க நிறைய மூங்கில் பிளாஸ் எல்லாம் கொண்டுருவாங்க. நமக்கு எப்படி வேணுமோ அப்படி அந்த கூடையை பின்னி கொடுப்பாங்க. ஏ எனக்கு பெருசா வேணும் அப்படின்னாக்கா அவங்க அங்கேயே உட்காந்து கூடை முடைஞ்சு கொடுப்பாங்க. கூடை முடைவதும் முறம் பின்னுவதும் அவர்களுடைய தொழில். கூடவே தேனும் கொண்டு விற்பாங்க. இப்ப இந்த முறம் கூடை அப்படிங்கிறதெல்லாம் வீட்டுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டாக்கா எல்லா பொருட்களையும் கூடையில தான் வச்சாங்க. இன்னைக்கு நாம பிளாஸ்டிக்ல ஒரு உருளைக்கிழங்கு, பூண்டு, வெங்காயம் எல்லாத்துக்குமே பிளாஸ்டிக் இல்லையா? இன்னும் நகை கூட பிளாஸ்டிக்ல எல்லாம் மாட்டிக்கிறாங்க இல்லைங்கள. ஆனால் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழ்ந்த காலத்துல இந்த கூடை ரொம்ப முக்கியம்.
கூடை அப்படிங்கிற பொழுது ஆந்திராவுல ஒரு கல்யாணம், ஒரு ஆந்திரா வீட்டுல கல்யாணம்னு வச்சுக்கோங்க. முக்காவாசி ராத்திரியில கல்யாணம் நடக்கும் அங்க. அந்த கல்யாண பொண்ணை ஒரு கூடையில் வைத்துத்தான் சகோதரர்கள் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அழைச்சிட்டு அவளை கூடையில உட்கார வச்சு தூக்கிட்டு வருவாங்க சகோதரர்கள். அப்ப அந்த கூடையில வருது அப்படின்னாக்கா மகாலட்சுமி அப்படின்னு அர்த்தம். இந்த கூடைய கூட எங்கேயுமே கீழே போட்டுறக்கூடாது, காலால எத்திரக்கூடாதும்பாங்க. ஏன்னு கேட்டா கூடையில் மகாலட்சுமி இருப்பதாக ஒரு ஐதீகம். வீட்டுல வந்து செல்வமே நிக்க மாட்டேங்குது அப்படின்னா எல்லாம் பிளாஸ்டிக் பொருளா இருந்தா எங்க இந்த லக்ஷ்மிக்கே பிடிக்காது இல்லையா? ஒரு கூடை வேணும். அது எப்படி வேணா இருக்கலாம், பிரம்பு கூடையா இருக்கலாம், அல்லது மூங்கில் பிளாச்சா இருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு கூடை ஒரு அழகு. கூடையில ஏதாவது ஒரு பொருள் வச்சுக்கலாமே நீங்க, இல்லையா? இப்பதான் நிறைய கிடைக்கிறது. பார்க்க பார்க்க ரொம்ப அழகான கூடையெல்லாம் கிடைக்கிறது. செட்டிநாட்டு பக்கம் போனீங்கன்னா கொட்டான்னு கொடுப்பாங்க, ஓலையில பின்னப்பட்டதா, அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அது பனம் பொருள். இது வந்து நான் சொல்றது மூங்கில் பிளாச்சினால செய்யப்பட்டது. ஒரு கூடை முக்கியம், முறமும் முக்கியம். ஏன்னா முறத்துல வச்சுதான் வாயனம் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. முறத்துல அந்த காலத்துல எல்லாம் இப்ப இந்த குரத்தி எல்லாம் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கணும்னா என்ன பொருள் கொடுப்பாங்க? அரிசி தான் கொடுப்பாங்க. அதை முறத்துல கொண்டு வந்து அப்படியே தள்ளி விடுவாங்க. அந்த முறத்தோட அவ வந்து தன்னுடைய துணியில வாங்கிப்பா. அந்த முறம்ங்கிறது ஒருவருக்கு தானம் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு பொருள். இதெல்லாம் முறத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னா, முறத்தில் கொடுக்கறது ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் அப்படிங்கறனால முறம், கூடை இதெல்லாம் நீங்க அவசியம் வச்சுக்கணும் வீட்டுல. வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு பேரு நம்ம நாட்டுல ரொம்ப தங்கி போச்சு. என்ன தெரியுமா அது? அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் அந்த காஃபி எல்லாம் வந்த புதுசு, ரொம்ப பழங்காலத்துல பழையது நீச்ச தண்ணி தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் காஃபி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா? காஃபி டீ எல்லாம் நமக்கு பழக்கமான பொருள். அது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால வச்சுக்கோங்களேன். அப்போ எல்லார் வீட்லயும் கெட்டில்னு ஒண்ணு இருக்கும். கெட்டில் அப்படிங்கிறது அது நம்ம நாட்டு பொருள் இல்ல. வெளிநாட்டுல கெட்டில் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள் ஒரு ஒரு பாட் இருக்கும், அதுக்கு ஒரு காது இருக்கும், மூக்கு இருக்கும், மேல மூடி இருக்கும். அதை அடுப்புல வச்சுட்டு அது அந்த கொதிச்சதுனாக்கா இந்த ஆவி நீராவி இந்த மூக்கு வழியா வெளியில வரும். அந்த நீராவிய வந்துச்சுன்னா உள்ள கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதை வச்சுதான் அவர் ரயில்வே என்ஜினே கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப இந்த கெட்டிலால அந்த புகை வரும்போது, நீராவி வரும்போது அந்த ஃபில்டர்ல அப்படி விட்டுருவாங்க. அதுதான் அந்த 100 டிகிரி கொதிக்கும் பொழுது அந்த தண்ணீரை விட்டு அந்த காஃபி பொடியில அது இறங்கும் போதுதான் சுவை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து ஸ்ரீலங்காக்கு போயிருந்த போது அவங்க என்ன சொல்ற, ஒரு கேத்தல், ஒரு கேத்தல் தாங்க. எனக்கு கேத்தல்னு சரியாதானான்னு கேட்டேன். ஆமா கேத்தல், கேத்தல்ல வெந்நீர் இருக்குதானே, சுடுநீர் இருக்குதானே அப்படின்றாங்க. கேத்தல் அப்படிங்கிறாங்க கெட்டில. ஆனா நம்ம ஊர்ல அதுக்கு தமிழ் வார்த்தை எதுவும் கிடைக்கல. அதனால உங்க வீட்டுல கெட்டில் இருக்கா? நான் எங்க வீட்டுல கெட்டில் கெட்டு போச்சு, ஏன்னா மூக்கு உடைஞ்சு போச்சுன்னு ஏதோ சொல்லுவோம். கெட்டில் அப்படிங்கிற வார்த்தை இங்க வந்து தங்கி விட்டது. அது ஒரு ஆங்கில வார்த்தை. தமிழ்நாட்டுல இப்ப கெட்டில்னாக்கா எல்லாருக்குமே தெரியும். கெட்டில்ல சொல்லுவாங்க, டீ எப்படி ரொம்ப ருசியா இருக்கு அப்படின்னு கேட்டாக்கா, there shouldn't be too much of distance between the cup and the kettle அப்படிம்பாங்க. இதுல தூளை போட்டுட்டு கிட்ட இருக்கணுமா, அந்த சூடு கூட குறையக்கூடாது அப்படிம்பாங்க. ஸோ ஒரு ஒரு விதம். இப்ப நம்ம எப்படி கொடுத்தாலும் சாப்பிடுறோம். ஏன்னா நமக்கு உண்மையான அந்த டேஸ்ட் இப்ப மறந்து போச்சு. அதுவும் காலம் என்னும் காட்டாறு அடிச்சு கொண்டு போன ஒரு விஷயம் நமக்கு நல்ல சுவை இல்லாம போச்சு. அந்த காலத்துல திட்டும் போது, ஏன் அவங்ககிட்ட இந்த திட்டு வாங்கிட்டு இருக்கியே, ஒரு முழம் தாம்பு கிடைக்கல அப்படிம்பாங்க. ஒரு முழம் தாம்பு கயிறு கிடைக்கல உனக்கு அப்படிம்பாங்க. அதாவது அவங்ககிட்ட இவ்வளவு திட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு மதுரை பக்கத்துல நாண்டுகிட்டு சாகலாம் அப்படிம்பாங்க. நாண்டுகிட்டுனா நாக்க புடுங்கிக்கிட்டு சாகலாம். நாக்க புடுங்கிட்டு எதுக்கு சாகணும்? சாகணும்னு நினைச்சா அவனுக்கு ஒரு முழம் கயிறு பத்தாதா அப்படி. இதெல்லாம் வந்து பட்டிக்காட்டு பக்கத்துல சாகிறது என்னமோ ரொம்ப எளிது மாதிரி பேசுவாங்க. அது அவன் கழுத்துக்கே பத்தாதா இருக்கும். ஒரு முழம் கயிறை வச்சுக்கிட்டு அவன் என்னத்த போடுவான் இல்லையா? ஆனா இந்த கிணத்துக்கு தாம்பு கயிறு அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. இது நான் சொன்ன உடனே சில பேர் சொல்லுவாங்க, இது எங்களுக்கு தெரியுமே, கிணறு கிடையாது, நான் என் கழுத்துல போட்டிருக்கேன்ல தாம்பு கயிறு சங்கிலி, தாலி வந்து தாம்பு கயிறு மாதிரி இருக்கும் அப்படின்னுட்டு. அந்த காலத்துல ஏன் தாம்பு கயிறு மாதிரி தாலி கொடி செஞ்சாங்க தெரியுமா? கண்ணினுன் சிறு தாம்பு அப்படின்னு 4000 திவ்ய பிரபந்தத்துல வருமே, கண்ணினுன் சிறு தாம்பு. இந்த தாம்புங்கிறது அந்த தென்னை மரத்து நார்லேந்து பின்னப்படுகிறது, அதை லேசில பிரிக்க முடியாது. கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டினாளாம் யசோதை அந்த முகுந்தனை இடுப்புல இரு வா வன நீ என்ன விஷமம் பண்றேன்னு சொல்லிட்டு கட்டினாளாம். அந்த தாம்பு கயிறு அப்படிங்கிறது ரொம்ப கெட்டியா இருக்கும். கிணத்துல எல்லாம் போடுவாங்க. அதை சுத்தி வச்சிருந்தாலே அவ்வளவு கனமா இருக்கும். இன்னைக்கு நம்ம சாரம் கட்டுறதுக்கு அதை பயன்படுத்துறோம். இந்த தாம்பு கயிறை சாரம் கட்டுறதுக்கு கெட்டியா, கொச்ச கயிறு இல்ல, கொச்ச கயிறெல்லாம் அருந்துரும். தாம்பு கயிறுலயே பல வகைகள் இருக்கு. அதுல குறிப்பா இந்த கிணத்துக்கு போடுற தாம்பு கயிறு, குடம் நான் சொன்னேன் இல்லையா, குடம், சின்ன ஒரு பாத்திரம், அதுக்கெல்லாம் கழுத்துல போடுறதுக்கு தோண்டி அப்படிம்பாங்க. தோண்டி அப்படின்னாக்கா சின்ன குடம், அதுக்கு கழுத்துல ஒரு சுருக்கு போட்டு அதை சரி பண்ணி அதை கிணத்துக்குள்ள விட்டு இந்த தாம்பு கயிறால இழுப்பாங்க. இந்த தாம்பு கயிறு இழுக்கும் போது கை கொஞ்சம் கொஞ்சம் எரியற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தாம்பு கயிறை இழுக்க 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 அவங்களுக்கு இந்த சக்கரம் ஓப்பன் ஆகி அவங்க சமைக்கிற துயரமோ அல்லது இவ்வளோ தண்ணி கொட்டணுங்கிற அந்த துன்பமோ துளி கூட தாக்காது அப்படிம்பாங்க. ஆக மொத்தம் இந்த உள்ளங்கைக்கும் அம்மி, கல்லோரல், குழவி, தாம்பு கயிறு எல்லாத்துக்கும், அதாவது பெண்கள் சமைத்த எல்லா விஷயத்துக்கும் இந்த உள்ளங்கை ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு இல்லையா? அதுல இந்த தாம்பு கயிறு அப்படிங்கிறது அது எவ்வளவு உறுதியா இருக்கோ அவ்வளவு உறுதியா உன் தாலி 100 வருஷம் நீ தொங்க தொங்க தாலியை கட்டிண்டு தாம்பு கயிறு போல அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த தாம்பு கயிறு மிகவும் உறுதியானது, அது லேசில இத்து போகாது. தாம்பு கயிறை பத்தி சொன்னீங்க, இதை இப்படியே போட்டு எடுக்கணுமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்துல பொதுவா கிணறு இருக்கும், பொது கிணறுன்னு இருக்கும். அவங்கவங்க வந்து குடம் எடுத்துட்டு வருவாங்க. அக்கா கொஞ்சம் உன்னோட தாம்பு கயிறு கூட அப்படின்னுட்டு அதை கொஞ்சம் கடன் வாங்கிப்பாங்க. சில பேர் அது கூட அவங்க தோல்ல மாட்டிட்டு வந்துருவாங்க. அவங்கவங்க குடத்தை அவங்கவங்க கயித்துல போட்டு அப்படியே எடுத்துப்பாங்க. அப்படியே எடுக்கும் பொழுது அப்படியே எடுப்பாங்க. சில சமயம் குடம் தவறி விழறதும் உண்டு, அப்படியே நழுவி விழறதும் உண்டு. அதனால என்ன பண்ணாங்க, இந்த கேணிக்கு ரெண்டு பக்கமும் கட்டை கட்டி மேல நல்ல இரும்புல ஒரு கர்டரை போட்டுருவாங்க. அந்த கர்டர் போட்டுட்டு அந்த இடத்துல ஜகடைன்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. கேணி சகடைன்னு பேரு, கிணத்து ஜகடை. அந்த ஜகடை எப்படின்னு கேட்டாக்கா ஒரு உருளை மாதிரி இருக்கும், நடுவுல ஒரு குழிஞ்சிருக்கும். அதுல கயத்தை மாட்டினா வேகமா அப்படியே உள்ள இறங்கிடும். அப்புறம் எடுக்கிறதுக்கும் சௌரியம், இப்படி தூக்க வேண்டாம், அப்படியே போயிடும். எப்படி சொல்லுவாங்க, ஒரு அகிலன் ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு, அதுவரை அவளுடைய எண்ணமானது என் மனதில் மெல்ல மெல்ல கயிற்றை தண்ணீரில் விடுவது போல இருந்தது. அவள் இன்று இல்லை என்று தெரிந்ததும் கை நழுவி விட்ட தாம்பு கயிறை போல் வேகமாக கிணற்றில் விழுந்து விட்டதுன்னு சொல்வார். எனக்கு இந்த உவமானம் ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, இப்ப நம்ம எடுக்கிற போது மெதுவா இழுப்போம்ல, அது அப்படியே ஒரு எண்ணம், அழகான எண்ணங்களையே நினைச்சுக்கிட்டு அந்த குடத்தை மேல கொண்டு வரோம், பிடிச்சு வைக்கிறோம். ஆனா அது கை தவறிடுச்சுனாக்கா நம்ம கையில இல்ல, அதை வேகமா போய் கீழே விழுந்துரும். அது போல உணர்வுகள், இந்த ஜகடைங்கிறது வாழ்க்கையில ஏற்றம் இரக்கம் எல்லாமே காட்டக்கூடியது. அதனால கிணத்து ஜகடைன்னு ஒண்ணு உண்டு. அதுக்கு ராட்னம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ராட்னம் எல்லாம் வார்க்கிறாங்களான்னு தெரியல, அது வார்க்கப்பட்டது இரும்பு, வார்க்கிறாங்களா தெரியல. இருந்தாக்க அதேதான் ஒரு பழைய காலத்து வீட்டுல போய் அந்த ராட்டினத்தை பார்க்கணும். அது என்ன அழகா வேலைப்பாடா செஞ்சிருப்பாங்க தெரியுமா? இதெல்லாமோ காலம் எனும் காட்டாற்றில் ஓடி போன விஷயங்கள். இப்ப ஒரு வீட்டுல கல்யாண நிச்சயதாம்பூலம் பண்றோம். என்ன பண்ணுவோம்? வெத்தலை பாக்கு மாத்தியாச்சுப்பா அப்படின்னாக்க வெத்தலையும் பாக்கும் கொடுத்தாச்சுன்னாக்க உறுதிப்பட்டு விட்டது. நிச்சய தாம்பூலம்னாலே தாம்பூலம்னா வெத்தலை பாக்கு, நிச்சயம் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். வேற என்ன பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் என்னெல்லாம் வச்சா கூட இந்த பாக்கும் வெத்தலையும் ரொம்ப முக்கியம். பர்மா பக்கத்துல கிடைக்கிற அந்த முழு பாக்கும் வைப்பாங்க. ஆனா நம்ம நாட்டுல சாயப்பாக்குன்னு ஒண்ணு வைப்பாங்க. அது பேர் என்ன தெரியுமா? களிப்பாக்கு. எதுன்னு கேட்டா வாழ்க்கையை களிப்பாக்குவதற்காக வெத்தலையும் அந்த தாம்பாளத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த கொட்டைப்பாக்கு பாதி பாதியா நறுக்கி பீட்டன் பாக்குங்கிறாங்களே அது இல்ல, களிப்பாக்குன்னு வைப்பாங்க, சாயப்பாக்கு. அதை நீங்க தண்ணியில போட்டீங்கன்னா சேப்பா சாயம் வரும். அந்த சாயப்பாக்கு தான் அது மாதிரி களிப்பாக்குன்னு பேரு. வாழ்க்கையை களிப்பாக்குவதற்காக வெற்றிலையும் களிப்பாக்கும் மாற்றிக்கொள்வது வழக்கம். அது பின்னாலதான் வந்தது. அந்த காலத்துல அந்த அடைக்காய் அப்படிம்பாங்க. அடைக்காயும் வெத்தலை பாக்கும் வெத்தலையும் கொடுத்துட்டோம்னாக்க நிச்சயம் அப்படின்னுட்டு இந்த களிப்பாக்கு அதுவும் மறந்து போன ஒரு விஷயம். சீவல் மறந்து போன விஷயம். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் கல்யாணம் களிப்பு, அதுக்காக வெத்தலையும் களிப்பாக்கும். ஆனா இது என்ன ஓட்டம் காட்டாற்றை விட அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல. இன்னும் என்ன?